வணக்கம், உங்கள் மீனாட்சி ராமசாமி அண்ணன் நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு மனம் தெளிந்தது உன்னாலே. நான் 108 tamil சிறுகதைகளை ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கேங்க. என் கதைகளில் ஒன்றான அம்மாவை காணவில்லைங்கிற கதை லட்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு, லட்சம் வாசகர்களை தொட்டிருக்கு. அதே மாதிரியா நவீன காலத்து ஹரிச்சந்திரனுங்கிறது 50,000 வாசகர்களை போய் சென்றடைஞ்சிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் என் கதைகளை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா www.facebook.com meenakshi.ramasamy.39 அப்படிங்கிற லிங்கில் போய் என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் என்னோடய 108 கதைகளும் படித்து நீங்கள் அதோட கருத்தையும் தெரிவிக்கலாம். அதே மாதிரியாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு கதைகள் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாம் வாங்க. மனம் தெளிந்தது உன்னாலே. மொட்டை மாடியில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு பள்ளி தலைமை ஆசிரியர் சடகோபன் வாத்தியார். அவருக்கு நிறைய குழப்பங்கள். அவர் தலையில் யாரோ ஓங்கி அடிக்கிற மாதிரி ஒரு வலி. பின்னாடி வந்து நிற்கிறாங்க மனைவி பங்கஜம், மணமணக்கும் டிக்காஷன் காப்பியோட. திரும்பி பார்க்குறாரு. பார்த்துட்டு, அடியே இப்போ உன்னை நான் காப்பி கேட்டேனா, எதுக்கு அவசரமாக காப்பி கொடு, மனுஷனை தனியாகவே விட மாட்டியா அப்படின்னு சல்லுன்னு விழுவுறாரு. உடனே அவன் முகமே மாறி போகுது. சொல்கிறா, ஏங்க வந்தவுடனே School விட்டு வந்தோடனே நேராக மொட்டை மாடிக்கு வந்துட்டீங்க, இப்படி நீங்கள் டென்ஷனாக இருந்தால் உங்களுக்கு ப்ரெஷர் ஏறிடாதா, என்னன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவர் குபு குபுன்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, அடியே பைத்தியக்காரி, நீ 8ஆம் கிளாஸு, நான் 12ஆம் கிளாஸ் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து எனக்கு அது தீர்வு சொல்ல போறியா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. கேட்டுட்டு, பொடி பொடி போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறார். அந்த வாத்தியாருங்களுக்கே மாணவர்களும் மனைவியும் ஒன்று தான் இருக்குங்க, அதான் அதட்டி பேசிட்டார். இவளும் சரின்னு முகம் சுருங்கின முகத்தோட அங்கேருந்து நகர்றா. இவர் திரும்பி பார்க்குறாரு மனைவியை. அவர் சோகமாக போகிறத பார்த்தோன்னே, அடியே பங்கஜம், ஃபோன் சொன்னால் போயிடுவியா உடனே, எனக்கு ஒன்றை விட்டா யாரடி இருக்கா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. வந்தோடனே, அடியே நான் வந்து அரசாங்கத்தோட நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கேன்ல, அது எல்லாமே போயிடும் இருக்கு, நான் இந்த ரிட்டையர்ட் ஆக போகிறப்ப கெட்ட ஆசிரியருங்கிற பேரோட தான்.